அந்த காலத்தில் ஒரு பெண் ஒரு பூவை கண்டு ஆசைப்பட்டு அதை பறிக்க முயன்று கிடைக்காமல் தவிக்கும்போது அவ்வழியே வந்த ஒரு இளைஞன் அவளுக்கு உதவினால் அவள் மனம் அவனிடம் காதல் கொள்ளும் என்று ஒரு சூழ்நிலையை வரையறுத்தனர். எம்ஜிஆர் நடித்த அன்பேவா படத்தில் பூத்தரும் புணர்ச்சி காட்சி அழகாக சித்தரிக்கப்பட்டு நகைச்சுவையோடு எடுத்துச் செல்லப்படும். சரோஜாதேவி நயமாக பேசி எம்ஜிஆரை தண்ணீரில் தள்ளிவிட்டு விடுவார். அவரும் இருமி தும்மி டபுள் நிமோனியா வந்ததாக நடித்து சரோஜா தேவியை காதல் கனவில் மூழ்கடித்து விடுவார். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் பாட்டு படத்தின் கனவு பாட்டு ஆகும். சங்க இலக்கியத்தில் மலையும் மலை சார்ந்த இடமுமான குறிஞ்சி நிலப்பகுதியே காதல் எனப்படும் கூடலுக்குரியதாக வரையறுக்கப்பட்டுள்ளது. இன்று வரை பலரும் தேனிலவுக்கு ஊட்டி, கொடைக்கானல், சிம்லா, காஷ்மீர், சுவிட்சர்லாந்து போன்ற மலைப்பகுதிகளை நாடுவது அதன் சூழல் காதல் உணர்வு பெருக வழி செய்வதுதான். மலை அருவி, காட்டாறு போன்றவற்றில் குளித்து விளையாடும் பெண் திடீரென ஆபத்தில் சிக்கிக் கொண்டால் அப்போது அவளை காப்பாற்றும் இளைஞரின் மீது அவளுக்கு காதல் தோன்றுகிறது. தமிழ் பட வரலாற்றில் முதன் முதலில் அதிக பிரிண்டுகள் போட்ட வெற்றி படமான மதுரை வீரன் படத்தில் இளவரசி பானுமதி ஆற்று வெள்ளத்தில் சிக்கிய போது காவலரான எம்ஜிஆர் அவரை காப்பாற்றி கரை சேர்ப்பார். இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்ததால் பின்பு இளவரசியை கடத்தி சென்று திருமணம் முடிப்பார். இது புனல் தரும் புணர்ச்சிக்குரிய சரியான எடுத்துக்காட்டு. மதுரை வீரன் கதை நாட்டுப்புற பாடலாக பாடப்பட்டு வந்து பின்பு திரைப்படமாக எடுக்கப்பட்டது. இந்த படம் வெளிவருவதற்கு முன்பு எம்ஜிஆரின் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் மற்றும் குலை பகாவலியும் இவற்றை அடுத்து தாய்க்கு பின் தாரமும் வெளிவந்தன. அனைத்துமே எம்ஜிஆருக்கு வெள்ளி விழா படங்களாக அமைந்தன. இதைத் தொடர்ந்து அவருக்கு நாடோடி மன்னன் மாபெரும் வெற்றியை அளித்தது. களிறு என்றால் யானை. ஒரு இளம் பெண்ணுக்கு மலையிலோ காட்டிலோ கொடிய விலங்குகளால் ஆபத்து நேரும்போது அவளை காப்பாற்றுகிற இளைஞன் மீது அவளுக்கு காதல் உண்டாக வாய்ப்பு உண்டு. இதை களிறு என்று மட்டும் கொள்ளாமல் தற்காலத்திற்கு ஏற்றவாறு ரவுடிகளால் தொல்லை ஏற்படும் போது காப்பாற்றுகின்றவன் என்று பொருள் கொண்டு பல படங்களில் எம்ஜிஆர் கதாநாயகியை ஆபத்திலிருந்து காப்பாற்றியிருக்கிறார். காதல் மலர்ந்திருக்கிறது. நல்ல நேரம் படத்தில் யானையை கண்டு மிரண்டு ஓடி வரும் கே ஆர் விஜயாவை எம்ஜிஆர் காப்பாற்றுவார். அவர் கார் நின்று போனதும் யானைகளை கொண்டு காரை கட்டி இழுத்து சென்று பெட்ரோல் பேங்க் வரை கொண்டு விடுவார். இப்படம் ஹாத்தி மேரா சாத்தி படத்தின் தமிழாக்கமாகும். வள்ளி திருமணம் என்ற கதைப்பாடல் தமிழகம் முழுவதும் மேடை நாடகமாக பிரபலமடைந்தது. இதில் முருகன் வள்ளியை மணக்க தன் அண்ணன் கணேசனை யானையாக சென்று பயமுறுத்தச் சொல்வார். யானையை கண்டு மிரண்டு வள்ளி அங்கிருந்த முருகனிடம் உதவியை நாடுவார். பின்பு அவர்களுக்குள் காதல் மலர்ந்து திருமணமும் நடைபெறும். இந்த கதையும் களிறு தரும் புணர்ச்சிக்கு இங்கு காலங்காலமாக இருந்து வரும் எடுத்துக்காட்டாகும்.
தமிழ் திரைப்படத்தில் ஆரம்ப காலத்தில் கதாநாயகிக்கு ஒரு ஆபத்து என்றால் எம்ஜிஆர் உடனே அங்கு தோன்றி அவரை காப்பாற்றுவது களிறு தரு புணர்ச்சி கான்செப்டின் மிச்ச சொச்சமே ஆகும். ஆக காதல் என்பது எல்லா நாடுகளிலும் எல்லா மொழிகளிலும் ரசிக்கப்படுவது போல எல்லா காலத்திலும் ரசிக்கப்படுகிறது. எனவே எம்ஜிஆர் தன் படத்தில் சொந்தம், பந்தம், பாசம் போன்றவற்றுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட காதலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். காதல் பாடல்களும் ரசிக்கும்படி அமைந்துள்ளன. புறத்திணை என்பது மனிதனின் வீரம், கொடை என்று அவளது புற வாழ்க்கையை பற்றியது. மன்னனின் வீரம் போற்றிய பாடல்கள், அவனது வீரத்தை புகழ்ந்து பாடும் புலவருக்கு அவன் பரிசில் அளித்த பாடல்கள் புறத்திணை என்ற பிரிவில் அடங்கின. உலகளாவிய கருப்பொருளில் வார் என்பது மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. நாடு, இனம் என பெரிய அளவில் நடந்தால் அது போர். தனிப்பட்ட இரு மனிதருக்கு இடையில் நடந்தால் அது சண்டை. எம்ஜிஆர் தன் படங்களில் நல்லவரை காப்பாற்றவும் தீயவரை ஒடுக்கவும் சண்டை காட்சிகளை அமைத்தார். அவற்றை ரசிக்க இன, மொழி, கால தடைகள் கிடையாது. கிரேக்க இலக்கியத்தில் த டிரான்ஜன் வார் பேசப்படுவதைப் போல இந்தியாவில் இதிகாசங்களில் தேவாசுர போர், ராமா ராவண யுத்தம், மகாபாரத போர் ஆகியவை நல்லவருக்கும் தீயவருக்கும் இடையே நடக்கும் சண்டைகளை விளக்குகின்றன. இந்த போர்களின் சாராம்சம் முடிவில் நல்லவன் வாழ்வான், தீயவன் அழிவான் என்பதாகும். இதே கருத்தை தான் எம்ஜிஆர் படங்களிலும் அவற்றில் உள்ள சண்டை காட்சிகளும் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. எம்ஜிஆர் படத்தில் அவர் ஒருவரே பத்து பேரை அடித்து உதைத்து ஓட வைப்பது சாத்தியமா என்று அவரிடம் கேட்டதற்கு, புராணத்தில் அர்ஜுனன் இதே செயலை செய்யும்போது ஏற்றுக்கொள்கிறீர்களே என்றார். அந்த இதிகாச புராண நாட்டுப்புற கதை தாக்கமே எம்ஜிஆர் படங்களை ஏற்றுக்கொள்ள செய்தது. மேநாட்டறிஞர் ஒருவர் ஹீரோ என்பதற்கு இலக்கணம் வகுக்கும்போது, ஒரு மனிதனால் செய்யக்கூடியதை ஆனால் எல்லா மனிதராலும் செய்ய இயலாததை செய்பவனே ஹீரோ என்கிறார். இந்த இலக்கணம் எம்ஜிஆருக்கு பொருந்தும். அவர் செய்யும் சண்டை காட்சி ஒரு வீரமும் விவேகமும் உடைய மனிதனால் செய்யக்கூடிய வகையில்தான் அமைக்கப்பட்டு இருக்கும். எம்ஜிஆர் படங்களில் கதவை உடைத்து உள்ளே போகும் காட்சிகள் உண்டு. இதன் உண்மைத்தன்மை குறித்து பலருக்கும் ஐயம் தோன்றுவது ஒன்று. கராத்தேமணி என்பவர் சண்டை பயிற்சிகளில் மிகுந்த தேர்ச்சி பெற்றவர். அவர் ஒரு படத்தில் சுவரை உடைக்கும் காட்சியில் நிஜமான சுவரை உடைத்து காட்டினார். ஆனால் இவர் சும்மா சொல்கிறார், இதெல்லாம் நடக்கிற காரியமா என்று கருதிய கேமராமேன் கேமராவை இயக்காமல் இவரை வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தார். இதை கராத்தே மணி ஒரு பேட்டியில் தெரிவித்தார். ஆக சுவரை உடைப்பதும் கதவை உடைப்பதும் ஒரு மனிதனால் செய்யக்கூடியதுதான் என்பது நிரூபணமாகிவிட்டது. கராத்தே மணி மாதிரி ஒருவர் செய்யக்கூடியதைத்தான் எம்ஜிஆர் தனது படங்களில் செய்திருக்கிறார். அந்த வகையில் அவர் ஹீரோதான். காதலும் போரும் எல்லா காலத்திலும் மனித இனத்துக்கு பரவசமூட்டுவதாக இருப்பதற்கு முக்கிய காரணம் இரண்டுமே மனித உயிர் சார்ந்ததாகும். காதலால் மனித உயிர் ஜனிக்கிறது, போரால் மனித உயிர் மரிக்கிறது. இந்த இரண்டுமே மனிதனை மிகுந்த பரவசத்துக்கு உள்ளாக்குகின்றன. எனவே மனிதர் வாழும் காலமெல்லாம் ஆண் பெண் ஈர்ப்பும் ஆண் ஆண் மோதலும் மனிதர்களுக்கு அழுக்கவே அழுக்காத நிரந்தர பரவசங்களாகும்.
காதலும் வீரமும் சரிவிகிதத்தில் கலந்து எடுக்கப்பட்ட ஒரு மாபெரும் வெற்றி படம் உலகம் சுற்றும் வாலிபன். எம்ஜிஆரின் ஆரம்ப கால படங்களில் ஓரிரு காதல் பாடல்களே இடம்பெற்றன. இடைக்காலத்தில் மூன்று பாடல்கள் வரை இருந்தன. நிறைவு காலத்தில் குறிப்பாக உலகம் சுற்றும் வாலிபனில் ஆறு காதல் பாடல்கள் இடம்பெற்றன. ஒரு பாட்டு ஒரு சண்டை என்ற சரிசம விகிதத்தில் காட்சிகள் அமைக்கப்பட்டன. இடையிடையே சில வசனங்களும் நகைச்சுவை இடம் பிடித்தன. அவள் ஒரு நவரச நாடகம், பஞ்சாயி, தங்க தோணியிலே, உலகம் அழகு கலைகளின் சுரங்கம் ஆகியவை ஜோடி பாடலாகவே அமைந்தன. உலகம் சுற்றும் வாலிபனோடு பயணம் வந்தவள் நான் என்ற பாட்டு படத்தில் இடம்பெறவில்லை. இடம்பெற்றிருந்தால் காதல் பாடல்களின் எண்ணிக்கை ஏழாயிருக்கும். சண்டை காட்சிகளை கணக்கிட்டால் மனகரோடு பெருவிரல் சண்டை, ஜஸ்டினோடு நடன அரங்கில் சண்டை, அசகனோடு மின்சார தாக்குதல் சண்டை, நம்பியாரோடு புத்தர் கோயிலில் சண்டை, நிறைவாக ஸ்கேட்டிங்கில் சுற்றி வந்து கத்தி சண்டை, பின்பு விஷ ஊசி தாக்குதல் என்று ஆறு சண்டை காட்சிகள் உண்டு. காதல் காட்சிகளும் சண்டை காட்சிகளும் தேடல் என்ற இழையில் அடுத்தடுத்து வண்ணமணிகளாக கோக்கப்பட்ட படம் உலகம் சுற்றும் வாலிபன். அண்ணன் எம்ஜிஆர் கொடுத்து வைத்த ஆராய்ச்சி குறிப்பை தம்பி எம்ஜிஆர் தேடி வருவதே படத்தின் மைய கதை. இந்த தேடலின் போது எதிரிகளால் ஏற்படும் தடைகளும் அவற்றை மீறி வெற்றி பெறுவதும் படத்தில் வெற்றியாக அமைந்தது. இப்படம் அம்மா, அப்பா, சொந்தம், பந்தம், சுற்றம், நட்பு என்று எதுவும் இல்லாமல் தனியொரு மனிதன் இந்த மனித சமூகத்தின் மீது கொண்ட அக்கறையால் ஆராய்ச்சி குறிப்புகளை தேடி பெறுவது சர்வதேச தளத்திலும் காலம் கடந்து நின்று நிலை பெற்று வெற்றி பெறும் சிறப்பியல்பை கொண்டதாகும். இந்திய தன்மையோடு தமிழ் பின்புலத்துக்கு ஏற்ப எம்ஜிஆர் தன் படங்களை உருவாக்குகிறார். உலகில் ஒரு ஆண் பெண் வெற்றி கொள்ள துடிப்பது காதலாகவும், ஒரு ஆணை வெற்றி கொள்ள துடிப்பது சண்டையாகவும் வாழ்க்கையில் வெளிப்படுகிறது. வாழ்க்கையை பிரதிபலிக்கும் கண்ணாடியாக விளங்கும் படைப்பு கலைகளும் காதலையும் வீரத்தையும் தமது கருப்பொருளாக கொண்டன. இக்கருத்தை ஆழமாக புரிந்து கொண்ட எம்ஜிஆர் காதல் காட்சிகளுக்கும் சண்டை காட்சிகளுக்கும் தம் படங்களில் முக்கியத்துவம் அளித்தார். அவை இன்றைய காலகட்டத்துக்கும் சலிப்பூட்டாத விஷயங்களாக இருப்பதால் இன்று மக்கள் எம்ஜிஆர் படங்களை வெற்றி பெற வைக்கின்றன.